அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி December ஒன்பதாம் தேதி ரெண்டு முக்கியமான நாளை பற்றி பார்க்க போகிறோம். லஞ்சம், ஊழல், மனித நேயமின்மை, இது எல்லாம் மனித குலத்துக்கான விஷப்பாம்புகள் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த December ஒன்பதாம் தேதி. அதில் first United Nation Convention Against Corruption. ஊழல், லஞ்சம் இதனால் வந்து எல்லா நாடுகளும் அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு லட்சம் கோடிக்கும் மேற்பட்ட பணப்பரிமாற்றம் இந்த ஊழல்னால் நடந்துகிட்ருக்குது. இது ஒரு சமூக கேடுன்னு சொல்லலாம். இதற்கு எதிராக அனைத்து அரசுகளும் அனைத்து நாடுகளும் இதற்காக குரல் கொடுத்துட்ருக்காங்க. அதற்காக நிறைய தடுக்கிறதுக்காக நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துகிட்ருக்காங்க. அரசு அலுவலகத்துலேருந்து இது தொடங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றதான் ஒரு ஆய்வு சொல்லுறாங்க. ரெண்டாவது, இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறக்கூடிய நாள் தான் இந்த December ஒன்பதாம் தேதி. கடந்த நூற்றாண்டில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இனப்படுகொலையால் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மனிதர்களை நினைவு கூறக்கூடிய நாள் தான் இந்த நாள். ஊழலற்ற சமூகமும் வெறுப்பில்லாத உலகமும் நம்மால் தான் சாத்தியம். நன்றி.